மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மகர சங்கராந்தி பலன் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஏன்னா காலபுருஷத்துல நீங்க தானே கடைசி ராசி. முதல்ல மேஷன் போது கடைசி ராசி உங்களுக்கு தான், மீனம் தான். அப்போ உங்களுக்கு இந்த மகர சங்கராந்தி பலன்ல எல்லாமே கடைசியா தான் கிடைக்கும். கடைசியா என்ன, அந்த வருஷம் முடியலன்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு செயலை ஆரம்பிச்சீங்கன்னா அது முடிவுறும் தருவாயில வெற்றி கிடைக்கும். அவ்வளவுதான். அண்டர்லைன் பண்ணீங்க, முடிஞ்சா அவ்வளவுதான் விஷயம். எல்லாமே தேடி வரப்போகுது. மீனராசிக்காரங்களுக்கு எல்லாமே தேடி வரப்போகுது. உங்களுடைய சமயோசித புத்தியால கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. நீதி, நேர்மை, சத்தியம் இப்படி வரணும். இந்த மகர சங்கராந்தி புருஷன் அப்படி வராரு, வந்திருக்காரு, அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாம இந்த மீனராசியில் பிறந்த நிறைய பேர் வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. நீங்க நிறைய தான தர்மம் பண்ணணும். இனிமேல் வரக்கூடிய வருமானத்தை குறுக்கு வழியில சம்பாதிக்கக்கூடாது, கெட்ட வழியில சம்பாதிக்கக்கூடாது. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. நேர்மையான வழியில சம்பாதிங்க, நல்லா இருக்க போறீங்க. நீங்க கண்டிப்பா நல்லா தான் இருப்பீங்க, அதுல என்ன சந்தேகம்? மீனராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் விட்ட கஷ்டங்கள் கவலையே படாதீங்க. ஏழரை சனி வந்துச்சோ, நம்மளுக்கு அது குரு பார்வை இல்லையோ, குரு பலம் இல்லையோ, எதை பத்தி ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு ராசி அதிபதி குரு, அப்புறம் என்ன கவலை? உங்க ராசிக்கு சனி பகவான் நன்மை தான் செய்வாரு, அப்புறம் என்ன கவலை? எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். அதனால கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரங்க இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும்போது வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இடமாற்றம் அப்படிதான் சொல்லுங்க, இடமாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக கிளம்பி போயிடுவீங்க, நல்லா வந்துருவீங்க. இது வரைக்கும் கஷ்டப்பட்டு இருப்பீங்க ஒரு இடத்துல இருந்து. நீங்க இடத்த மாத்துனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம், வாழ்க்கை நிச்சயம், நல் வாழ்க்கை சித்திக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சு கதை. நல்லதுன்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் என்ன உங்களுக்கு? அதனால உங்களுக்கு டானிக் தர விஷயமா சொல்லக்கூடிய விஷயங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கணும், கற்றுக்கிட்டே இருக்கணும், அதை செயல்படுத்திக்கிட்டே இருக்கணும். இப்போ சில பேர் உதாரணத்துக்கு ஒரு கற்றுக்கிட்டாங்கன்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணி சரி பண்ணி நம்ம கற்றுக்கிட்டது கரெக்டாக தானான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. அதை நீங்கள் செய்யணும், அவ்வளோதான் விஷயம். அதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே போதும். வேற என்ன உங்களுக்கு நான் சொல்றது? உங்களுக்கு நான் அதிகமாக சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கே எல்லாம் தெரிய வரும், புரிய வரும், அறிய வரும். ஆமாம், உடம்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை பார்த்துக்கணும்ல நீங்கள். அதுக்கு என்ன நடக்கும்? அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீர் சுருக்கு ஏற்படும். நீர் சுருக்குன்ற போது நிறைய தண்ணி குறைவு, சத்து இல்லாமல் அதில் நீர் சுருக்கு வரும், எரிச்சல் ஏற்படும், கை கால் எரிச்சல் ஏற்படும், சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கவங்க அதை குறைச்சிக்கணும், கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ப்ரெஷரை குறைச்சிக்கணும், எல்லாத்தையுமே குறைச்சிக்கணும். எது எது அதிகமாக போகக்கூடாத அதை அதிகமாக போக விடாம குறைச்சிக்கணும், அவ்வளோதான் விஷயம். கண்ட்ரோல், ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன். சுகர் கண்ட்ரோல் பண்ணீங்க, பிபி கண்ட்ரோல் பண்ணீங்க, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணீங்க, உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணீங்க, அதுவும் சொல்லி ஆகணும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த மகர சங்கராந்தி பலன் உங்களுக்கு நல்லதுதான் செய்யும். அடுத்ததாக குழந்தைங்களை, ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்களை வசதி இருந்தால் தத்து எடுத்துங்க, அவங்கள போய் அடிக்கடி பாருங்க, செய்யுங்க, அவங்களோட பழகுங்க, அவங்களுக்கு தேவை அறிஞ்சு அதுக்கு உண்டான உதவிகளை பண்ணுங்க. அது படிப்பாக இருக்கட்டும், சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், உடுக்கிற உடையாக இருக்கட்டும், இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணலாம். உங்களால் செய்ய முடியலனா கூட ஒரு குரூப் மூலயமா செய்யலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. தெய்வ வழிபாடுன்னு சொல்லணும் இல்லையா? அப்போ இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும் பொழுது நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் குருவாய் விளங்கக்கூடிய அப்பனுக்கே உபதேசம் பண்ணார் இல்லையா? யாரு? முருகப்பெருமான். சுவாமி வழியில் இருக்கார், அவர் வணங்கி வழிபடலாம். சுவாமிநாத சுவாமி, அவர்கிட்டே பிடிச்சுங்க. அது இல்லாமல் குருவாய் அவதரித்த தெய்வங்களை வழிபட்டுவாங்க, அதுவும் பண்ணீங்க. இது மட்டும் இல்லை, ஜீவ சமாதி. ஜீவ சமாதினா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. தன்னுடைய உடம்போடையே அதுல இருந்து உயிரை விட்டுருவாங்க. உயிரை விடமா விடுறதில்லை, அது நீங்கி வெளியில இருக்கும். வெளியில இருந்து அந்த உடம்பை பார்த்தோம், அந்த உடம்பு பண்ண சமாதி பதமா சமாதி மாதிரி கட்டிடுவாங்களா, அந்த சமாதி பார்த்துட்டு தான் இருக்கும். அப்போ நீங்க வரீங்களா, உங்களை பார்க்காம இருக்கும்? கண்டிப்பா பார்க்கும். அதுக்கு தான் அந்த ஜீவ சமாதி தரிசனம்னு சொல்லுவாங்க. அப்போ அதனுடைய பலன் கிடைக்கும். அதுக்குண்டான விதி முடிஞ்ச பிறகு தான் அந்த ஆத்மா, ஆன்மா, ஆத்மா சொல்ல மாட்டாங்க எப்பவுமே. அந்த மாதிரி ஜீவ சமாதி அடைஞ்சவங்களுக்குலாம் ஆன்மா தான். அந்த ஆன்மா அதனுடைய காலம் வரைக்கும் இருந்து அதுக்கப்புறமா விழிப்புற்று இறையடி சேரும். அப்போ அந்த ஜீவ சமாதி தரிசனம் நிறைய பண்ணிட்டு வாங்க, இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. இந்த மகர சங்கராந்தி பலனை பார்க்கும்போது மீனராசிக்காரங்க நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயம் தானே எல்லாரும் அதை நான் சொல்றோம். நான் நினைச்சது நடக்கணும், கேட்டது கிடைக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இதானே உண்மை. அப்போ அது கண்டிப்பாக நடந்தானே ஆக போகுது உங்களுக்கு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? கண்டிப்பாக நடக்கும். இது ரெண்டுமே நடக்கும். ரெண்டுமே நடந்தா எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச மாதிரி தானே. சகல சம்பத்தும் கிடைக்கும். போதுமா? இதுக்கு மேல என்ன சொல்லணும்? அதனால நல்ல நடக்கும் சொல்லி இந்த மகர சங்கராந்தி பலன் அந்த புருஷால வச்சு அவருடைய ஆயுதங்கள், அவருடைய வாகனங்கள் எல்லாமே வச்சு தான் சொல்லிட்டு வரேன். கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி, நீதி நேர்மை சத்தியம் தவறாம இருந்தீங்கன்னா இந்த தை மாசத்துல இருந்து அடுத்த தை மாசம் வரைக்கும் கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். கவலைப்படாதீங்க, முன்னுக்கு வந்துடுவீங்க. கண்டிப்பாக எல்லோருக்கும் முன் உதாரணமாக நீங்க திகழ்வீங்க. அவ்வளவுதான், கடைசியே தான் ஒரே வரி. வெரி குட், சூப்பர், நல்லபடியா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களை வாழ்த்தி எல்லா நாளும் பெற்று நீங்க வாழணும் அப்படின்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.